சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருது விஜய் சேதுபதிக்கும், சிறந்த நடிகைக்கான விருது சாய் பல்லவிக்கும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் 180 படங்கள் திரையிடப்பட்ட நிலையில் யார் யாருக்கு விருது வழங்கப்பட்டது என்பது குறித்து சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். யார் யாருக்கெல்லாம் விருதுகள் வழங்கப்பட்டன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
சென்னை சர்வதேச திரைப்பட விழாவானது சென்னையில் இருக்கக்கூடிய திரையரங்குகளில் நடைபெற்றது. தமிழக அரசின் நிதி உதவியுடன் இந்திய திரைப்பட திறனாய்வு கழகம் நடத்தும் இந்த விழாவில் 180 திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. விழாவின் இறுதியில் சிறந்த படம், இயக்குனர், நடிகர், நடிகை பிரிவில் வெள்ளிக்கிழமை விருதுகளானது வழங்கப்பட்டது. சிறந்த படமாக அமரன் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமிக்கும் தயாரிப்பாளர் மகேந்திரனுக்கும் தலா ரூபாய் 1,00,000 ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டது. அதே போன்று இரண்டாவதாக சிறந்த படமாக லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசனுக்கு வழங்கப்பட்டது. தயாரிப்பாளர் லக்ஷ்மண் ஆகியோருக்கு தலா 50,000 ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டது. சிறந்த நடிகராக மகாராஜா திரைப்படத்திற்காக நடிகர் விஜய் சேதுபதிக்கு விருதுடன் ரூபாய் 50,000 பரிசு தொகை வழங்கப்பட்டது. சிறந்த நடிகையாக அமரன் திரைப்படத்துக்காக நடிகை சாய் பல்லவிக்கு விருதுடன் ரூபாய் 50,000 பரிசு தொகை வழங்கப்பட்டது. அதே போன்று சிறந்த துணை நடிகராக லப்பர் பந்து படத்தில் நடித்த தினேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த துணை நடிகையாக துஷாரா விஜயன் வேட்டையன் படத்தில் நடித்த துஷாரா விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த இசையமைப்பாளராக GV Prakash Kumar Amaran படத்திற்கு இசையமைத்ததற்காக வழங்கப்பட்டது. மக்களுக்கு பிடித்த நடிகர் என்ற அந்த பிரிவில் பார்த்தோமேனால் மெய்யழகன் படத்தில் நடித்த திரு அரவிந்த் சாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மக்களுக்கு பிடித்த நடிகை அண்ணா பென் கொட்டுக்காளி படத்தில் நடித்ததற்காக பார்த்தோமேனால் அண்ணா பென் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சிறந்த பொழுதுபோக்கு படம் என்ற கேட்டகரியில் வேட்டையன் வழங்கப்பட்டது. சிறந்த கதை பார்த்தோமேனால் நித்திலன் சாமிநாதன் மகாராஜா திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டிருக்கிறது. மகாராஜா திரைப்படம் பார்த்தோமேனால் உலக அளவில் தற்பொழுது பெரும் பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த படத்தை இயக்கியிருந்த நித்திலன் அவர்களுக்கு இந்த விருதானது தற்பொழுது வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஸ்பெஷல் ஜூரி விருது பார்த்தோம்னால் ஜமா படத்திற்கு வழங்கப்பட்டது. அப்படத்தை இயக்கிய இயக்குனர் பரி இளவலனுக்கு விருது மற்றும் 50,000 ரூபாய் பரிசு தொகையை பெற்றுக்கொண்டார். சிறந்த பொழுதுபோக்கு படத்திற்கு பார்த்தோம்னால் ஞானவேல் பார்த்தோம்னால் வேட்டையன் திரைப்படத்தை இயக்குவதற்காக அந்த ஞானவேல் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஃபேவரட் நடிகர் அரவிந்த் சாமி, ஃபேவரட் நடிகை பார்த்தோம்னால் அண்ணா பென். இது போன்ற சிறந்த ஒளிப்பதிவாளர் சாய் அமரன் படத்தை இயக்கிய சாய் அவர்களுக்கு, சிறந்த படத்தொகுப்பாளர் பிலோமின் ராஜ் மகாராஜா திரைப்படத்தை படத்தொகுப்பு பண்ணியதற்காகவும், சிறந்த குழந்தை நட்சத்திரம் பொன்வேல், வாழை படத்தில் நடித்த பொன்வேலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சிறந்த குணச்சித்திர நடிகர் அட்டகத்தி தினேஷ், அதே போன்ற குணச்சித்திர நடிகை துஷாரா விஜயன், சிறந்த எழுத்தாளர் நித்திலன் சுவாமிநாதன், சிறந்த கலை இயக்குனர் எஸ் எஸ் மூர்த்தி தங்கலான் படத்தை எடுத்தவர், அதே போன்று சிறந்த சமூக படம் நந்தன் வந்து பார்த்தோமேனால் வாங்கியிருக்கிறது. ஸ்பெஷல் ஜூரி விருது வாழை படத்தை எடுத்த மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ப. ரஞ்சித் தங்கலான் படத்தை எடுத்த ப. ரஞ்சித்துக்கு ஸ்பெஷல் ஜூரி விருது, கோழிப்பண்ணை செல்லத்துரை படத்தை இயக்கிய சீனு ராமசாமிக்கு ஸ்பெஷல் ஜூரி விருது, அதே போன்று அமிதாப் பச்சன் யூத் ஐகான் விருது பார்த்தோம்னா அருள்நிதிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சிறந்த குறும்படம் கயமை, நம்பிக்கை நட்சத்திரம் விருது அர்ஜுன் தாஸ் ரசவாதி படத்திற்காக நம்பிக்கை நட்சத்திரம் விருது. இது போன்ற பல்வேறு கேட்டகரியிலுமே இந்த விருதுகளானது நேற்றைய தினம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் 12லிருந்து 19ஆம் தேதி வரை வந்து ஒரு வார காலம் நடைபெற்ற இந்த விழாவானது நேற்றுடன் நிறைவடைந்திருக்கிறது. நிறைவு விழாவிற்கு பின்பு வந்து அமரன் உள்ளிட்ட பல்வேறு மூவிகளுக்கும் இந்த விருதானது நேற்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.